திராவிட மாடல் ஆட்சினா சாதனை ஆட்சி இல்ல சோதனை ஆட்சின்னு திமுக காரங்களும் நம்ம பொம்மை முதல்வரும் தொடர்ந்து நிரூபிச்சுட்டே வராங்க. அப்படி திராவிட மாடல் ஆட்சியில நடந்த டாப் 5 சோதனையான சொதப்பல்கள் என்னன்னு கொஞ்சம் பாப்போமா? Top number 5.
நவீன அறிவியல் தொழில்நுட்ப அம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்குள் மழை நீர் புகுந்தது.
Top number 4.
16 கோடி ரூபாய் செலவில் திமுக அரசு திறந்து வைத்த பாலம் 3 மாதத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது.
Top number 3.
Chennai Marina கடற்கரையில் அமைக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பாதை சேதமடைந்துள்ளது.
Top number 2.
கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி பாலத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது.
நம்ம டாப் லிஸ்ட்ல இப்ப நம்பர் 1ல இருக்கிறது.
தாம்பரத்தில் 6 தளங்களுடன் புதிதாக திறக்கப்பட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் கழிவறைகள் சேதமுற்றும் கழிவறைகளில் போதிய தண்ணீர் வசதிகள் இல்லாமலும் அங்கு செல்லும் நோயாளிகள் மிகுந்த துயரங்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
கோடி ரூபாயில கணக்கு காட்டி பொம்மை முதல்வர் திறந்து வைக்கும் கட்டிடங்கள் பாலங்களின் இந்த அவல நிலையிலேயே தெரியுது. இது கல்லால கட்டப்படல, கமிஷனால கட்டப்படுதுன்னு. எதையும் தாங்கும் இதயம் கொண்டவங்களால கூட திமுக ஆட்சியின் இந்த லட்சணத்தை தாங்கிக்க முடியாது போலயே.